Welcome to Anaithum harishna YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சேமங்கீரை கடைசல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இலையில இந்த மாதிரி அந்த நரம்புங்களை விட்டுட்டு எடை பகுதி அப்படியே கிழிச்சு எடுத்தோம்னா இலை மட்டும் தனியாக வந்துடும். நரம்பு போட்டால் சக்க சக்கையாக இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்படி இந்த இலையை சுத்தமாக க்ளீன் பண்ணி எல்லா இலையும் எடுத்துக்கிறோம். இந்த தண்டையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். தண்டையும் அப்படியே போட்டு கடைஞ்சி எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கு அந்த இலை அந்த தண்டில் இருக்கிற மேலே இருக்கிற அந்த நாரை மட்டும் உரித்து எடுத்துக்கிறோங்க. இப்படி சுத்தமாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா இலையவும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அடுத்து நம்ம கடைசலுக்கு தேவையான பொருளை போட்டு இலையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இலையை க்ளீன் பண்ணி கழுகி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இனி இது வந்து இந்த இலை கையிலெல்லாம் பட்டுச்சுன்னா அரிக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மற்ற நம்ம உடம்புல மற்ற ஸ்கின்னில் எங்கேயும் படாமல் பார்த்துக்கங்க. இந்த இலை கழுகுற தண்ணி இதெல்லாமே உடம்ப அரிக்குங்க தோலில் பட்டுச்சுன்னா. இப்போது கடையிறதுக்கு ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். குக்கரில் வேக வச்சு எடுத்தோம்னா இலை நல்லா மைய வெந்து வந்துடும். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனும், பச்சை மிளகா 3 பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். சேர்த்து இந்த கடைசலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மற்ற பாத்திரத்துலையும் வேக வைக்கலாம், கொஞ்சம் வேக டைம் ஆகும். குக்கரில் வேகும்போது சீக்கிரம் வெந்து வந்துடும். கடைசலுக்கு நம்மளுக்கு கடையிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. அதனால் தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் விட்டாலே போதுங்க. ஏன்னா இலை தானே, சீக்கிரம் வெந்து வந்துடும். குக்கர் போட்டு மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிறோங்க. ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்து வந்திருக்கும். பாருங்களேன், எவ்வளோ கீரை இருந்துச்சு, எல்லாம் வெந்து கொஞ்சமாக ஆயிடுச்சு. இப்போது இதை நம்ம பருப்பு மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம அப்படியே கரண்டிலேயே கடைஞ்சி கொடுக்கலாங்க. ஏன்னா குக்கரில் வச்சு வேக வச்சனால கரண்டிலேயே கடைஞ்சாலுமே நல்லா மைய வந்துருங்க, நைஸாகி வந்துடும். இப்போ நம்ம கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இனி இதை தாளித்து கொட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை ஒரு மண்பானைக்கு மாற்றிக்கலாங்க. மண்பானையில் செஞ்சால் நல்லா டேஸ்ட் இருக்கும். புளிக்கரைசல் சேர்க்குறனால மண்பானையில் செஞ்சோம்னா நல்லது. இது ஒரு 2 நாள் வச்சுருந்தும் யூஸ் பண்ணலாம். அதனால் இதை மண்பானைக்கு மாற்றியாச்சு. இனி தாளித்து கொட்டிக்கலாங்க. தாளித்து கொட்டுறது மட்டும்தான். இப்போ அந்த குக்கரை கழுகி லைட்டாக தண்ணியை சேர்த்துக்கிறோம். தண்ணியை சேர்த்துட்டு இது பாட்டு கொதிக்கட்டும். நம்ம தாளித்து கொட்டுற வேலையை பார்க்கலாம்.
ஒரு பேன் அடுப்பில் வச்சு ஹீட் ஆனதும் தாளிக்க தேவையான எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொடிஞ்சதும் வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் அடுத்தடுத்து சேர்த்து நல்லா பொடிஞ்சதும் சின்ன வெங்காயம் சேர்த்துட்றோம். சின்ன வெங்காயம் சேர்த்து சின்ன வெங்காயமும் நல்லா வணங்கின உடனே அதை எடுத்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற சேமங்கீரை கடைசலில் சேர்த்தோம்னா நமக்கு சேமங்கீரை கடைசல் ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதான். நல்லா கொதிக்க விட்டுட்டு தேவையான அளவு புளியை சேர்த்தோம்னா சேமங்கீரை கடைசல் ரெடி ஆகிடும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம சேமங்கீரையில் எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்கள், semankeerai நல்லா கொதிக்குதுங்க மண்பானையில் சேர்த்து. இப்போது இதில் நம்ம தாளித்து வச்சுருக்கிறத எடுத்து கொட்டிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி வேணும்னா இதே அளவு தண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம சுண்டை வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி போட்டு இதை கொதிக்க வைக்கலாம். இதே ஸ்டேஜில் இப்படியே நம்ம யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடியை போட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. சேமங்கீரை கடைசல் ரெடி ஆயிடுச்சு. இந்த சேமங்கீரை கடைசலை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.